இரத்த கண்ணீர் அப்படிங்கிற படத்தை வந்து நம்ம மறக்க முடியுமா என்ன? எம் ஆர் ராதா நடித்து புகழ்பெற்ற ஒரு பாக்ஸ் ஆஃப் ஹிட், அந்த காலத்திலேயே மிக பிரமாதமான ஓடன படம். அதுக்கு இசை அமைத்தது யார் என்றால் நிறைய பேர் ஆச்சரியப்படுவீர்கள். அதுக்கு இசையமைத்தவர் சி எஸ் ஜெயராமன். அதாவது பாடகர் அப்படிங்கிறது மாத்திரத்தில் தான் நமக்கு தெரிய வர, அவர் ஒரு இசை அமைப்பாளர். மூன்று படங்களுக்கு தனியாக இசையமைத்திருக்கின்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலில் வெளிவந்த அந்த இரத்த கண்ணீர் படத்துக்கு வந்து மியூசிக் யாருன்னு கேட்டிங்கன்னா இவர் தான். யார்? C S Jayaraman. அதுக்கு முன்னாடியே ஒரு அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலில் வந்த படம் இது இரத்த கண்ணீர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணில் வந்து நாம் அப்படிங்கிற படத்துக்கும், அப்புறம் இன்னொரு படம் ஒன்று அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறுலேயே வந்து மியூசிக் டைரக்டராக அவர் வந்து he was introduced as a music director. நாற்பத்தாறுலேயே music director. அவர் ஒரு சிறந்த வித்வான். இன்னும் சொல்லப்போனால் அந்த தமிழ் பாடல்களின் சித்தர் அப்படின்லாம் பாராட்டு பெற்றவர் தான் இந்த C S Jayaraman. C S Jayaraman அவர்கள் பிறந்தது எந்த ஊர் என்றால் சிதம்பரத்தில் தான் பிறந்தார். அவர் பிறந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு ஜனவரி மாதம் பிறந்திருக்கிறார் இவர். இவருடைய உண்மையான, அதாவது நிஜ பெயர் என்னவென்றால்
சிதம்பரம் சுந்தரம் பிள்ளை ஜெயராமன் அப்படிங்கிறது அவர் முழு பெயர். சிதம்பரம்ங்கிறது அவருடைய பிறந்து வளர்ந்த ஊர். அடுத்தது சுந்தரம் பிள்ளை அப்படிங்கிறது வந்து அவருடைய தகப்பனார் பெயர். ஸோ அந்த ஊர் பெயர் மற்றும் தகப்பனார் பெயரை சேர்த்துத்தான் சி எஸ் ஜெயராமன் என்று வந்தது.
இவர் சினிமா துறையில் சக்கைப்போடு போட்ட காலம் எது அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது, முப்பது ஆண்டு காலம் கோலோச்சிருக்கின்றார். இவருடைய குரல் வளம் என்பது மற்ற பாடகர்களை காட்டிலும் வித்தியாசப்பட்டது என்பது ஒருபுறம், முழுமையான சங்கீதம் பயின்றவர் என்ற காரணத்தினால்தான் இவர் ஜொலிக்க முடிந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளில் தான் இவருக்கு அந்த பட்டம் வழங்கப்பட்டது. இசை சித்தர் என்ற, தமிழ் இசை சித்தர் என்ற பட்டம் வழங்கப்பட்டது. முன்னாள் முதலமைச்சர் மு கருணாநிதி அவர்களினுடைய இவர் சொந்தக்காரர் என்பது அனைவரும் அறிந்ததே. அவர் எப்படி சொந்தம் என்றால் சி எஸ் ஜெயராமன் அவர்களின் சகோதரி பத்மாவதி என்பவரைத்தான் கருணாநிதி அவர்கள் திருமணம் செய்து கொண்டார். அவர் கருணாநிதியினுடைய முதல் மனைவி பத்மாவதி. பத்மாவதி என்பவரை தான் மணம் புரிந்தார் கருணாநிதி. ஆக கருணாநிதிக்கு சி எஸ் ஜெயராமன் மைத்துனர் ஆவார். மு க முத்து என்பவர் கருணாநிதியின் மகன் என்பதை யாவரும் அறிந்ததே. மு க முத்துவின் தாய்மாமன் தான் இந்த சி எஸ் ஜெயராமன். ஒரு செய்தி உங்களுக்கு வியப்பளிக்கலாம், இருந்தாலும் சொல்ல வேண்டியது அது என்னவென்றால் சி எஸ் ஜெயராமனால் தான் மு கருணாநிதி அவர்கள் இந்த திரைத்துறையில் அறிமுகப்படுத்தப்பட்டார் என்று கூறப்படுகிறது. ஏ எஸ் ஏ சாமி இயக்கத்தில் எம் ஜி ராமச்சந்திரன் நடித்த ராஜகுமாரி என்ற படத்தில் தான் கருணாநிதி முதலில் நுழைந்தார், சினிமா துறையில் நுழைந்தார். இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் நடந்த சங்கதி. அந்த திரைப்படத்தில் ஏ எஸ் ஏ சுவாமியிடம் கருணாநிதியை அறிமுகப்படுத்தி வைத்தவர் சி எஸ் ஜெயராமன், சாட்சாத் C S Jayaraman. C S Jayaraman சினிமாவில் நடித்திருக்கின்றாரா என்றார், நடித்திருக்கின்றார். அவர் ஒரு நான்கு ஐந்து படங்கள் நடி நடித்திருக்கின்றார். அவர் நடித்த படங்களில் மிக புகழ்பெற்றவை எதென்றால் கிருஷ்ணலீலா, நல்லத்தங்கால், பக்த துருவன் ஆகிய படங்கள் மிகச்சிறந்த படங்கள். இவர் நடித்த படங்களில் மிக சிறப்பாக ஓடின படங்கள் அவை.
இவருடைய அசாத்திய இசைத்திறமையே இவரை பாடல் துறைக்கு அழைப்பு விடுத்தது. இவர் பாடிய பல பாடல்கள், இன்னும் சொல்லப்போனால் தொண்ணூறு சதவீத பாடல்கள் அனைத்தும் ஹிட்டாகின. அதிலும் இவர் பராசக்தி படத்தில் பாடிய அந்த கா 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 என்ற பாடல் என்றும் நாம் மறக்க முடியாது. அதுபோல விண்ணோடும் முகிலோடும் விளையாடும் வெண்ணிலவே என்ற பாடலும் மிக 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 பாராட்டுதலை பெற்றது. அந்த படம் புதையல் என்ற திரைப்படம் அது. அந்த படத்திற்கு கூட கலைஞர் மு கருணாநிதி தான் கதை வசனம். அதுபோல் இவர் இசையமைத்த, அதாவது இவர் தான் இசை இரத்த கண்ணீர் படத்திலே அந்த பாடல் மிக அற்புதமான பாடல், அனைவரும் அறிந்த பாடல்.
குற்றம் புரிந்தவன் வாழ்க்கையில்
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளில் மிகவும் பரபரப்பை ஏற்படுத்தியது தான் இந்த பாடல். சி எஸ் ஜெயராமன் என்றாலே இந்த பாடல் தான் நினைவுக்கு வரும் என்ற அளவிற்கு மிக புகழ்வாய்ந்த ஒரு பாடல் இது. இந்த பாடலுக்கு இசை வந்து இவர்தான், இவருடைய சொந்த இசையில் பாடிய பாடல் அது. இவரது ஹிட்டான பாடல்கள் அனைத்தையும் பாடுவதாக இருந்தால் சற்றேறக்குறைய நாம் இரண்டு மணி நேரம் இந்த வீடியோவை தர வேண்டும். நிறைய பாடல்கள் மிக அருமையாக அந்த பாடியிருக்கின்றார். அவருடைய அந்த குரல் வளம் என்பது முன்பே நான் சொன்னது போல அந்த மற்ற பாடகர்களை காட்டிலும் மிகவும் வித்தியாசமாக இருந்தது என்பதே ஒரு சிறப்பு. அதுபோல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டில் ரிலீஸ் ஆன தங்கப்பதுமை என்ற படம் கேள்விப்பட்டிருப்பீர்கள். பட்டுக்கோட்டை கல்யாணசுந்தரம் பாடல் மறக்க முடியுமா? விஸ்வநாதன் ராமமூர்த்தி இசை.
ஈடற்ற பத்தினியின் இன்பத்தை கொன்றவன் நான்.
அந்த பாடலினுடைய பல்லவி ரொம்ப பிரமாதமாக இருக்கும்.
ஆரம்பமாவது பெண்ணுக்குள்ளே அவன் ஆடி அட
ஆராய்ந்து பார் மன கண்ணுக்குள்ளே, ஆத்திரம் கொள்ளாதே நெஞ்சுக்குள்ளே, மனிதன் ஆரம்பமாவது. என்ன அருமையான வரிகள்! மிக அற்புதமான பாடல், மிக அற்புதமான குரல் என்று அன்று அகில உலகமே புகழ்ந்தது. அதாவது தமிழ் உலகம், அகில தமிழ் உலகமே புகழ்ந்தது. அதை பார்த்துத்தான் மற்ற மொழிகளிலும் இவரை பாட கூப்பிட்டார்கள் என்றார்கள். கன்னடத்தில் பாடியிருக்கின்றார், தெலுங்கில் பாடியிருக்கின்றார் சி எஸ் ஜெயராமன் அவர்கள். அதுபோல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதில் ரிலீஸ் ஆன இந்த உடுமலை கவி நாராயணன் அவர்களுடைய பாடல் கேள்விப்பட்டிருப்பீர்கள், தெய்வப்பிரவி பாடல். அதில் உள்ள பாடல் என்னவென்றால், அது
அன்பாலே தேடிய என் அறிவு.
எந்த காலத்திலும் அழியாத பாடல் அது. இன்றும் கூட வானொலியில் ஒலித்து கொண்டிருக்கும் பாடல் தான் இந்த அன்பாலே தேடிய என்ற பாடல். சி எஸ் ஜெயராமன் அவர்களுக்கு மிகப்பெரிய மைல்ஸ்டோன் இந்த பாடல் என்கின்றார்கள். இன்னொரு பாடல் நீங்கள் மறக்க முடியாத பாடல், அது வந்து மருதகாசி என்று நினைக்கிறேன், கே வி மகாதேவன் மியூசிக்கில் வந்த ஒரு அற்புதமான ஒரு பாடல் அது. பாவை விளக்கு திரைப்படம். ஆ நேரம் கண்டுபிடித்திருப்பார்கள்.
காவியமா நெஞ்சின் ஓ.
மறக்க முடியுமா இப்படி ஒரு பாடல்? இன்றும் கூட இசை நிகழ்ச்சிகளிலெல்லாம் இந்த பாடல் இன்று இன்னைக்கு ஏதோ ட்ரெண்டிங்கில் உள்ள பாடல் மாதிரி இன்னைக்கு இசை நிகழ்ச்சிகளில் இசைப்பார்கள். எந்த ஒரு இசை நிகழ்ச்சியிலும் இந்த பாடல் இல்லாமல் அதை இருக்காது. நிச்சயமாக நிச்சயமாக இருக்கும். சினிமா, அதுவும் இசைத்துறையில் வந்து ஒரு சறுக்காத ஒரு ஒரு கலைஞன் என்றால் இவர்தான். இவருக்கு பின்னடைவே வந்ததில்லை. அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதிலிருந்து எழுபது வரை இவர் கோலோச்சி கொண்டிருந்த காலம். அதற்கு பிறகு இவர் பாடினாரா என்றால் மிக தற்காலத்தில் வந்த இசையமைப்பாளர்களிடம் இவர் பாடவில்லை. இவருடைய குரலில் மற்ற பாடகர்கள் பாடியிருக்கிறார்கள். அப்படி பாடிய பாடலுக்கு கூட இவர் வழக்கு தொடர்ந்தார். மலேசியா வாசுதேவன் என்ன செய்தார் என்றால், ஒரு பாடல் உங்களுக்கு தெரியும். என்ன பாடல் என்றால்,
ஆனந்தத்தேன் காற்று தாலாட்டுதே.
இப்படி ஒரு பாடலை மலேசியா வாசுதேவன் வந்து சி எஸ் ஜெயராமனை இமிட்டேட் செய்து பாடிய பாடல் தான் அது. அதற்கு சி எஸ் ஜெயராமன் என்ன செய்தார் என்றால், என் குரலில் இவர் இமிட்டேட் செய்து பாடியுள்ளார் என்று வழக்கு தொடர்ந்ததாக ஒரு செய்தி. ஆனால் பாடகர்கள் மற்றொருவருடைய குரலை காப்பியடித்து பாடுகிறார் என்று சொல்வது ஏற்கத்தக்கதல்ல என்று அது நீதிமன்றம் தள்ளுபடி செய்ததாகவும் ஒரு செய்தி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். சி எஸ் ஜெயராமன் அவர்கள் நிறைய பாடல்கள், அதாவது சினிமா பாடல்கள் பாடியிருந்தாலும் கூட அவர் அவருடைய தனிப்பட்ட கவனம் பக்தி பாடல்கள் பாடுவதிலேயே இருந்திருக்கின்றது. இவர் சிதம்பரம் தில்லை நடராஜர் கோவிலில் இரவு பாட ஆரம்பித்து விடியற் காலை வரை பாடியிருக்கின்றார் என்றெல்லாம் கூறப்படுகிறது. பக்தர்கள் கலையாமல் இவருடைய பாடலை கவனித்திருக்கின்றார்கள். அதுபோல் என் எஸ் கிருஷ்ணன் அவர்களுடைய இல்லத்தினுடைய விழாவிலும் இவர் பாடியிருக்கின்றார். அதுவும் கூட எட்டரை மணி நேரம் தொடர்ந்து பாடியிருக்கின்றார். இவர் பக்தி பாடல்கள் பாடுவதில் தான் தன்னுடைய ஆர்வத்தை நிறைய காட்டியிருக்கின்றார் என்று சான்றுகள் கூறுகின்றன. ஒரு முறை கல்கத்தாவில் இவர் கச்சேரி நடத்தி கொண்டிருக்கும் பொழுது அந்த பாடல்களை அனைத்தையும் கேட்டுவிட்டு ஒரு மிகப்பெரிய பிரபலம், உலக பிரபலம் இவரை பாடச் சொல்லி திரும்பவும் கேட்டிருக்கின்றார். அது யார் என்றால் ரவீந்திரநாத தாகூர். ரவீந்திரநாத் தாகூர் இவரை அழைத்து மீண்டும் ஒரு முறை பாடேன் என்றாராம். இவருக்கு அடையாளமே தெரியவில்லையாம் ரவீந்திரநாத் தாகூரை. பிறகு மற்றவர்களும் அடையாளம் கட்டியிருக்கின்றார்கள். அவர் வேறு யாரும் அல்ல, அது ரவீந்திரநாத தாகூரின் உடல் சிலிர்த்து போயிருக்கிறார் சி எஸ் ஜெயராமன். ரவீந்திரநாத் தாகூர் கர்நாடக சங்கீதத்தையும் இந்துஸ்தானிய சங்கீதத்தையும் முழுமையாக கற்று உணர்ந்தவர் என்பது ஒரு குறிப்பிடத்தக்க தகவல் இங்கு. நான் திரட்டிய தகவல்களிலேயே மிகவும் என்னை மிகவும் மெய்சிலிர்க்க வைத்த ஒரு தகவல் என்னவென்றால், பி யு சின்னப்பா, எம்கேடி இருவருக்கும் இசை கற்றுக் கொடுத்திருக்கின்றார் சி எஸ் ஜெயராமன். இன்னும் சொல்லப்போனால் சி எஸ் ஜெயராமன் அவர்களை விட வயதில் இளையவர். இருந்தாலும் கூட இவருடைய இசை திறமையை கண்டு வியந்து அவர்கள் இருவரும் இவரிடம் இசை பயின்றிருக்கின்றார்கள் என்பது ஒரு முக்கிய தகவல். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தில் தான் சி எஸ் ஜெயராமன் மறைந்தார். அவர் மறையும் வரை அவர் புகழ் கொடிகட்டி பறந்து கொண்டிருந்தது. இன்றும் கூட சி எஸ் ஜெயராமன் அவர்களுடைய குரலை நாம் கேட்காமல் இல்லை. இன்று பிறந்த குழந்தைகள், அதாவது நைன்டி கிட்ஸ் மாத்திரமல்ல, two thousand kids, two thousand ten kids, two thousand twenty kids வரைக்கும் இந்த சிஎஸ்ஜே குரலை வந்து இன்றும் ஒரு புலகாங்கிதத்துடன் ஒரு மனமகிழ்ந்து கேட்டுக்கொண்டிருக்கின்றார்கள்.
இவருக்கு கிடைத்த அந்த கம்பீர குரல் இறைவன், அதுவும் தில்லை நடராஜன் கொடுத்த பரிசு. அது ஒரு பெரிய ஆத்மார்த்தமான அவருக்கு கிடைத்த ஒரு கிஃப்ட். அவர் பிறந்து வாழ்ந்து வளர்ந்த ஊரில் நாங்கள் பிறந்தது எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய பெருமை என்கின்றார்கள் சிதம்பரத்து மக்கள்.
நன்றி நேயர்களே. மற்றொரு தருணத்தில் மற்றொரு ஒரு மிகப்பெரிய ஒரு லெஜெண்டை பற்றி நாம் அறிவோம். அதுவரை உங்களுக்கு அன்பு வணக்கம் கூறி விடைபெற்றுக் கொள்வது உங்கள் மகேந்திரன், மகேந்திரன் குளோபல் டிவியிலிருந்து. நன்றி, வணக்கம்.